ஒரு அழகிய மலை கிராமத்தில் மிக நல்ல மனசுள்ள சிறுவன் ஒருவன் இருந்தான். அவன்தான் மாறன். அதே கிராமத்தில் செல்வம் இருந்தும் பிறருக்கு ஒன்றும் கொடுக்காத பேராசைக்காரன் நாராயணனும் இருந்தான். ஒருநாள் காட்டில் சென்று கொண்டிருந்த மாறன் ஒரு பழைய கிணற்றருகே மந்திரம் போல ஜொலிக்கும் ஒரு விசித்திரமான மண்குடத்தைக் கண்டான். தாகமாக இருந்த மாறன், எனக்கு இனிப்பான தேன் வேண்டும் என்று சொன்னவுடனே அந்தக் குடத்திலிருந்து தங்க நிற தேன் பீறிட்டுக் கிளம்பியது. மாறன் அதை தனக்காக மட்டும் வைத்துக் கொள்ளவில்லை. கிராமத்தில் உள்ள குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் நோயில் இருந்தவர்களுக்கும் தினமும் தேன் கொடுத்து உதவினான். இதைக் கேட்ட நாராயணன் குடத்தை திருடி விற்று பெரிய பணக்காரனாகணும் என்று பேராசையுடன் திட்டமிட்டான். ஒரு இரவு மாறன் தூங்கிக் கொண்டிருக்க நாராயணன் அவன் வீட்டுக்குள் நுழைந்து மந்திரக் குடத்தை திருடிச் சென்றான். அடுத்த நாள், என் வீடு முழுக்க தேன் நிரம்பணும் என்று சொன்னவுடனே அவன் வீடு முழுக்க தேன் வெள்ளமாக மாறியது. தேன் நின்றதே இல்லை. இதைக் கண்ட மாறன் ஓடி வந்து ரகசிய வார்த்தையை சொல்லி தேன் வெள்ளத்தை நிறுத்தினான். பேராசையின் விளைவைக் கண்ட நாராயண.